காரமடைக்கு பக்கத்தில் இருக்கிற குருந்தமலைக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இந்த முருகனை பார்க்கணும், வேண்டணும், அவருடைய தரிசனம் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. செவ்வாய்க்கிழமை நாள் எனக்கு ரொம்ப உகந்த நாளாக இருந்தது. நான் செவ்வாய்க்கிழமை நாளில் குருந்தமலைக்கு புறப்பட்டு போனேன். இங்கேருந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்துலேருந்து குருந்தமலை பஸ்ஸு. குருந்தமலை பஸ்ஸில் டவுன் பஸ்ஸு கிடைக்கல. அப்புறம் குருந்தமலை பிரிவுங்கிற ஒரு தனியார் பஸ் வந்தது. ஆனால் டவுன் பஸ் இருக்குது, 8ஆம் நம்பரு இந்த மாதிரி டவுன் பஸ்ஸும் குருந்தமலைக்கே பஸ்ஸு போகிறாங்க. நான் ஒரு சர்வீஸ் வண்டியில் போயிட்டு அங்கே ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டு போயிட்டாங்க என்ன. அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் அங்கேருந்து நடந்தே போனேன். நடந்து போகல ஏற்ற மாதிரி 2 பசங்க வந்தாங்க. குருந்தமலைக்கு எவ்வளோ தூரம் கண்ணு போகணும் சொல்லுப்பா. ஐயா குருந்தமலைக்குங்களா, இருங்க நாங்களே உங்களை கொண்டாந்து விட்டு வரோம் அப்படின்ட்டு வண்டி திருப்பிட்டாங்க. திருப்பிட்டு மூணாவது ஆளாக என்னை ஏற்றிக்கிட்டு குருந்தமலை கூட்டிகிட்டு போய் குருந்தமலை அடிவாரத்துலேயே அந்த பசங்க என்னை விட்டுட்டு மறுபடியும் அவனுக்கு மேட்டுப்பாளையம் திருப்பி வந்தாங்க. இது வந்து ஒரு முருகனுடைய செயலாகவே நான் நினச்சி மறுபடி குருந்தமலைக்கு பயணம் பண்ணேன். குருந்தமலையில் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு, இந்த விநாயகர் இருக்கார், ராஜகம்பீர விநாயகர், அவரை தரிசனம் பண்ணிவிட்டு நான் மேலே குருந்தமலை மேலே ஆரம்பித்தேன், ஏற ஆரம்பித்தேன்.
ஓம் கம் கணபதி நமக. ஓம் கம் கணபதி
ஆனால் குருந்தமலை ராஜகோபுரம் ரொம்ப அற்புதமாக இருந்தது பாருங்கள். படியெலாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த காலத்து கோயில் பார்த்திங்கன்னா ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் இது. இந்த கோயில் குருமுனிவர் அகஸ்தியர்லாம் வந்த அகஸ்தியர் வந்ததாக வந்து இங்கே வந்து முருகனிடம் வந்து முருகனை குருவாக வச்சு பாடம் கற்றுக்கிட்டதா இங்கே சொல்கிறாங்க.
ஓம் ஏழு
அப்புறம் இதுக்கு ஒரு வரலாறு சொன்னாங்க. நான் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கக்குள்ள அந்த வரலாறே வந்து கோயிலில் ஃபோட்டோவாக இருக்குது. அந்த வரலாறே அதோடைய தல வரலாறை ஃபோட்டோவாக பிடிச்சி நல்லா உள்ளுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்காங்க கோயிலில். ரொம்ப அற்புதமான கிளைமேட்டு. நான் போனது வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ முருகன் கோயில் இருட்டாயிருன்னு நினச்சேன். நல்ல வேளை முருகன் வந்து என்னை ஒரு 6 மணிக்கு அவ்வளோ ஒளிரான நல்ல வெளிச்சம். 6 மணி தான் ஆச்சு சாயந்தரம். 6 மணி இருட்டு கட்டுற நேரமே எனக்கு நல்ல வெளிச்சம் கிடச்சிது. நல்ல அமைதி, நல்ல காற்று சூழ்ந்த இடம் கிடச்சிது. மேலே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். தரிசனம் பண்ணி இங்கே வந்து ஒரு நாகர் கோயில் இருக்குது. இதை பாருங்கள், இதான் நாகர். மேலே அனந்தாங்கிற ஒரு நாக தெய்வம் தரிசனம் பண்ணியிருக்கு. அனந்தாங்கிற நாக தெய்வம் நம்ம குருந்தமலை முருகனை தரிசனம் பண்ணியிருக்கு. அதனால் இங்கே இந்த நாகர்கிட்ட வந்தால் எல்லா தோஷங்களும் நீங்கிறதா சொல்கிறாங்க. செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் நீங்கிறதா சொல்கிறாங்க. இங்கே வாங்க. அப்படியே மேலே ஏறி போனேன். மேலே ஏறி போகும்போது அங்கே இடும்பர் சன்னதி, அதே போல் பார்த்தீங்கன்னா இடும்பர் ரெண்டு பக்கம் படிக்கட்டில் ரெண்டு பக்கமே நல்லா வேலால் ஆன படிக்கட்டு நல்லா இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே 18ஆம் படி கருப்புராயனை பார்த்தேன். கருப்பசாமியை வச்சுருக்காங்க. அவரை வணங்கிக்கிட்டு மேலே போனேன். நல்ல கண்கொள்ளா காட்சி, சுத்தீரம் இயற்கை சூழ்ந்த ஒரு நல்ல அற்புதமான சுத்தீர மலை தான். சுத்தீர மலை, ரொம்ப அற்புதமான காட்சி. எனக்கு பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வரவே முடியல. நான் சாயந்தரம் போயிட்டேன். காலையில் போயிருந்தேன்னா ஃபுல்லாக அங்கே ஒரு நாள் இருந்துட்டு தான் வந்திருப்பேன். ரொம்ப பொழுதாயிடுச்சு. அப்போ முருகனுக்கு பூஜை பாருங்கள், லைட்லாம் போட்டாங்க.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் குழந்தை ஓம் குழந்தை வேலாயுத சாமி.
இது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற கோபுரம். வெளியே ஒரு ராஜகோபுரம், உள்ளுக்குள்ளே மேலே ராஜகோபுரம். இப்போ நான் அனந்தாங்கிற நாகர் கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு ராஜகோபுரத்து மேலே வழியாக நான் உள்ளே போகிறேன்.
முருகா போற்றி.
அவ்வளோ ஒரு இயற்கை சூழ்ந்த நல்ல குழு குழுன்னு தென்றல் காற்றுனா காற்று, அப்படி ஒரு தென்றல் காற்று, சுத்தீரம் நல்ல அற்புதமான மலைகள், நல்லா கம்பீரமாக நிற்கிற அந்த ராஜகோபுரம். ஒவ்வொரு இடத்தையும் என்னால் கண் கொட்டாமல் பார்க்க முடியுது. பாருங்கள், அதை எல்லாருமே இந்த செவ்வாய்க்கிழமை நாள் வந்திருந்தாங்க. பாருங்கள், சுத்தீரம் எல்லாம் வேலு தான், வேலால் போட்டப்பட்ட படிக்கட்டு ரெண்டு இருபுறமும்.
நல்ல இருட்டாக இருக்கு, அருமையாக இருக்கு.
இதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து காசி விஸ்வநாதர் சிவன் கோயில் இப்போ நீங்கள் பார்க்குறது. பக்கத்திலே வந்து விசாலாட்சி அம்மன், பக்கத்தில் விசாலாட்சி அம்மன். இது வந்து சூரிய பகவான்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.
பார்க்குறீங்க. அந்த மாலை நேரத்துலேயும் வந்து அவ்வளோ பொலிவான ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு வெளிச்சம். சந்திரன், சூரியனை பார்த்தீங்க, இப்போ சந்திரனை பார்க்குறீங்க. உள்ளுக்குள்ளேயே காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சூரியன், சந்திரன் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி சன்னதி இருக்குது உள்ளுக்குள்ளேயே. அந்த காலத்து கோயில்.
பார்த்திங்கன்னா இந்த காலபைரவருடைய தோற்றம் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்குது. அதே போல் நவக்கிரகங்களுக்கு ரொம்ப சனி ரொம்ப இந்த சனி பயிற்சி இந்த மாதிரி எந்த தோஷமாக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் சுற்றும்போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிறதா ஒரு ஐதீகம். இப்போ லைட்டு போட்டாச்சு. நான் மறுபடியும் குருந்தமலை ராஜகோபுரத்து வழியாக நான் மேலே போகிறேன். வாங்க. அவ்வளோ ஒரு எழில் மிகுந்த குருந்தமலை. இந்த மலைக்கு வந்தால் இது நான் ரொம்ப இது என்ன நான் எப்போவே இதெல்லாம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அடிக்கடி வருவேன். அப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு சுத்தீர மலைகள், அவ்வளோ ஒரு இயற்கை சூழ்ந்த அந்த காலத்து சிற்பங்கள், அந்த காலத்து பழங்காலத்து சிற்பங்கள், பழங்காலத்து தட்சிணாமூர்த்தி, இந்த மயில் சிற்பங்கள், அந்த மகாவிஷ்ணு எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்காங்க. சிவன், எல்லா தெய்வங்களும். இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. தனி சன்னதி அதுக்கு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கார், அவருக்கு தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து விநாயகர் கோயில் இருக்குது. இதை வந்து அஞ்சு பஞ்சபூதங்களை சாட்சியான லிங்கங்கள் இவங்களையெல்லாம் வச்சுருக்காங்க. வள்ளி தேவான சேனையான முருகனை வச்சுருக்காங்க, காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தனித்தனி சன்னதி. பாருங்கள், காற்று எவ்வளோ சூழ்ந்த காற்று எப்படி இருக்கும் பாருங்கள். விட்டு வரவே அவ்வளோ அற்புதமான இந்த குருந்தமலை. இது பார்த்திங்கன்னா ஏற்ற மாதிரி வள்ளிமலை, வள்ளி குகைன்னு இது உள்ளுக்குள்ளே பாரு, அந்த குகை தெரியுது பாருங்கள். ஏற்ற மாதிரி உள்ள மலை, அங்கே என்னால் போக முடியல. அதனால் இங்கிருந்தே வந்து நான் வந்து அதை வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதான் குகை, வள்ளி குகை. எதிர்த்த மாதிரி இருக்கிற ஒரு மிகப்பெரிய மலையில் படிக்கட்டோடு ஏறி மேலே போகணும். அது இப்போ அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். வள்ளி குகை நல்ல இயற்கை சூழ்ந்த நல்ல அவ்வளோ எழிலான எழில் தோற்றம் உடைய குருந்தமலை. மனசுக்கு அவ்வளோ நிம்மதி. எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த குருந்தமலைக்கு வந்தீங்கன்னா உங்கள் கவலையெல்லாம் நீங்கள் மறந்துடுவீங்க. அப்படி எழில் வண்ணம் இங்கே.
ஆனால் வந்தாலும் நீங்கள் இந்த பிளாஸ்டிக் பைய, பிளாஸ்டிக் பேப்பரு, அதே போல் பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் அதை நீங்கள் எல்லாம் அருந்திட்டு அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே போடாமல் எடுத்துக்கொண்டு அடிவாரத்தில் குப்பை தொட்டியில் போட்டுருங்க. ஏன்னா அந்த மலையை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் கங்காதர செட்டியாருங்கிறவர் தான் இது 800 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வரலாற்றுக்கு பின்னாடி இதை கட்டியிருக்காரு, அவருடைய சொத்தெல்லாம் விற்று. பாருங்கள், இதான் நாகர். நாகரில் பெருசாக தெரியுது பாருங்கள். அனந்தங்கிற ஒரு பாம்பு வந்து முருகனை வந்து வேண்டி வணங்கியிருக்கு. இந்த அனந்தங்கிற பாம்பு முருகனை வணங்கியிருக்கு, இங்கே வந்து வணங்கியிருக்கு. அதனால் இங்கே வந்து நீங்கள் இந்த நாகர்களை வணங்குறதால உங்களுடைய நாகதோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் இது எல்லாம் நிர்வர்த்தியாக்குது. எல்லாமே நாகர் தான். மேலே நம்ம படியேறி போகிறோம், மேலே உள்ளுக்கு போகிறோம். இது பார்த்திங்கன்னா இதோடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் இது எல்லாம் மிகப்பெரிய காடு மலைகளாக இருந்திருக்குது. இங்கெல்லாம் ஒரே ஏக்கரா கணக்கில் காடுகள் வயல்கள்லாம் இருந்திருக்கு. வணிகர் செட்டியார்கள் வந்து வியாபாரம் செய்வதற்காக கேரளா அந்த மாதிரி மைசூர் வியாபாரம் செய்வதற்காக இந்த வழியாக தான் வண்டி கட்டிக்கிட்டு போவாங்களாம். அது சொல்கிறாங்க, அதை செலவு ஜாமான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, மிளகு இதையெல்லாம் மூட்டை மூட்டையாக வண்டி கட்டிக்கிட்டு அவங்க ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க. குரூப்பாக தானே வர முடியும், நடுக்காட்டில் அது ஒரு மலையெல்லாம் கடந்து போகணும். குரூப்பாக தான் வந்திருக்காங்க. குரூப்பாக வரும்போது இவங்களுடைய வணிகத்தை வந்து ஒரு சின்ன விளையாட்டை விளையாண்டு பார்க்கலான்னு அந்த அந்த நடுக்காட்டில் அவங்க ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்காக அந்த மூட்டையில இறக்கி வச்சுட்டு அந்த குருந்தமலை அடிவாரத்தில் ஓய்வு எடுத்திருக்காங்க. ஓய்வு எடுக்கும்போது ஒரு சின்ன பையன், நல்ல அழகான பையன், ரொம்ப சிறுவன், நல்ல எழில், நல்ல அற்புதமான சிறுவன், நல்ல ஒளிமயமான சிறுவன் வந்திருக்கிறான் அந்த வழியாக. எல்லோரும் ஆச்சரியப்பட்டு இருக்காங்க, என்ன இந்த சிறுவன் இந்த நடுக்காட்டில் இந்த மலை அடிவாரத்தில் இவன் இப்படி இருக்கான், யார் இந்த சிறுவன்? அவங்க கொஞ்சம் தூக்க வெறி இந்த மாதிரி ஓய்வில் இருந்திருப்பாங்கள்ல, அவன் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் குறும்பு பண்ணிக்கிட்டே எல்லாத்துக்கிட்டையும், எந்திரிங்க, இந்த என்ன மூட்டையில் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் யாருப்பா, நீ யாரும் மாடு மேய்க்கிற என்ன இதெல்லாம் அவங்கள விழாவிருக்காங்க, சொல்லுங்கள், மூட்டையெல்லாம் ஒன்று என்ன வச்சுருக்கீங்க சொல்லுங்கள், மூட்டையெல்லாம் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு. அட போப்பா, நாங்களே ஓய்வு எடுக்கிறோம், மூட்டையில் என்ன தவிடு தான் இருக்குது போப்பா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்களாம் சொல்லியிருக்காங்க. இதே மிளகு இந்த மாதிரி செலவு ஜாமான் இருந்தால் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே என்னன்னு தெரில. தவிடு தான்ப்பா இருக்குது பாப்பா, அதில் வேறு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே இந்த சிறுவன் சிரிச்சுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு அப்படியே ஒரு பக்கம் போய் மறைஞ்சிட்டார் சிறுவன். மறைஞ்சிட்டு இவங்கெல்லாம் தூக்கமெல்லாம் தெளிஞ்சு அப்புறம் அந்த மூட்டையெல்லாம் பிரித்து பார்த்துருக்காங்க. பிரித்து பார்க்கக்குள்ள தவிடாக இருந்திருக்கு. அது பிரித்து பார்க்கறதுக்கு முன்னாடி தூக்கியிருக்காங்க. நம்ம இரவு தூக்கிட்டு வந்த இதை விட வெயிட்டை விட காலையில் தூக்கும்போது கனம் கம்மியாக இருந்திருக்கு. என்னடா இது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மூட்டையெல்லாம் பிரித்து பார்த்துருக்காங்க. ஒரே தவிடு. அப்படியே அதிர்ந்து போயிருக்காங்க. என்னடா ஒரே தவிடாக இருக்க, என்னது இது, ஒரு ஆச்சரியமாக, என்னது நம்ம முதலுக்கே மோசமாயிருச்சு, யார் இப்படியெல்லாம் இப்படி உருவாக்குனது, இறைவா என்ன இது சோதனை அப்படின்னு சொல்ல அப்புறம் நான் வந்துருக்கோம். ஓ, அந்த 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 சிறுவங்கிட்ட நம்ம தவிடுன்னு சொன்னது அப்படியே உண்மையாக போச்சு. அப்போ நம்ம வந்தது வந்து இறைவன் தான் வந்து நம்மகிட்ட விளையாண்டு இருக்காரு, கடவுள் தான் விளையாண்டுருக்காரு, இறைவா எங்களை காப்பாற்று, இந்த மாதிரி நீ தான் வந்தியா, எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஏதோ சொல்லிட்டோம், தவிடுன்னு சொல்லிட்டோம், இது எல்லாம் தவிடாக போச்சு, இறைவா எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லக்குள்ள நல்ல மிகப்பெரிய ஒரு ஒளிவட்டமான கம்பீரமான குரல் அந்த குருந்தமலை முழுக்க கேட்குற மாதிரி ஒளியான ஒரு ஒளிக்குள்ளே ஒரு குரல் வந்திருக்குது. நான் தான் முருகன் வந்திருக்க, முருகப்பெருமான் வந்தேன், உங்கள்கிட்ட விளையாண்டு பார்க்கறதுக்காக வந்தேன். உங்களுடைய வியாபாரத்தை நான் ரொம்ப மெச்சினேன். ஒரு சின்ன விளையாட்டு விளையாடுறதுக்காக தான் வந்தேன். நீங்கள் தவிடுன்னு போல் பொய் சொல்லியிருக்கீங்க, அதான் தவிடாக மாறிடுச்சு. இல்லை இல்லை முருகா எங்களை காப்பாற்று, நாங்கள் ஏதோ சொல்லிட்டோம், எங்களை மறுபடியும் இதை மாற்றி கொடு அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மறுபடியும் அதை அவுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார் முருகன். மறுபடியும் அதை எல்லாத்தையும் அதை மிளகாவும் பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் செலவு ஜாமானாக மாற்றி கொடுத்துட்டார். எல்லா மூட்டையிலையும் மாட்டி கொடுத்துட்டு அதில் ஒரு முக்கியமான செட்டியார் கங்காதர செட்டியாருங்கிறவர் ரொம்ப ஒரு முருகன் மேலே, குருந்தமலை முருகன் மேலே தன்னுடைய ஜீவனையே வச்சு அவர் ரொம்ப மனம் உருகி அவருக்காகவே தன்னை அர்ப்பணிச்சிட்டார். அர்ப்பணித்து அவருடைய இந்த குருந்தமலையில் எனக்காக ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நான் முருகா அப்படின்னு சொல்லி அந்த கங்காதர செட்டியார் தன்னுடைய சொத்துக்களையெல்லாம் ஏக்கரக்கணக்கான சொத்துக்களையெல்லாம் விற்று தான் அவர் வந்து இந்த கோயிலை ரொம்ப அந்த காலத்திலே 800 வருஷத்துக்கு முன்னாடியே திருப்பணி செஞ்சுருக்காரு. இந்த கோயிலை கட்டி திருப்பணி செஞ்சுருக்காரு.
திருப்பணி செஞ்சு இன்னமும் அவங்க பராமரிச்சுட்டு வராங்க. இந்த சுத்துப்பட்டி சில சுத்துப்பட்டி கிராமங்களுக்கு இந்த கோயில் வந்து குலதெய்வமாக அமைஞ்சிருக்கு. எல்லாரும் வந்து வெள்ளி செவ்வாய் தைப்பூசம் பங்குனி உத்திர தேர், பங்குனி உத்திரத்துக்கு தேர் இருக்குது, தைப்பூசம், அதே போல் சூரசம்ஹாரம் எல்லா நிகழ்ச்சியும் இங்கே நடக்குது. இந்த குருந்தமலைக்கு வாங்க, நீங்கள் எல்லோரும் வாங்க, வந்து முருகனை தரிசிங்க. ரொம்ப அழகாக இருக்கார். பழனியில் இருக்கிற மாதிரியே இருக்கார். ரொம்ப அழகாக பழனியில் எந்த திசையை பார்த்துருக்காரு அதே திசை தான். ரொம்ப அழகாக இருக்கார்.
முருகா.
அவ்வளோ அலங்காரம், கோயில் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அற்புதம் நிறைந்த கோயில் இந்த குருந்தமலை முருகன் பாருங்கள். அற்புதம் நிறைந்த கோயில். எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக வந்து இந்த குருந்தமலை முருகனுடைய அருளை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முருகன் வந்து விளையாண்ட இடம், குழந்தை வேலாயுத சாமியாக விளையாண்ட இடம். அப்போ ஒரு குழந்தைகிட்ட விளையாடக்குள்ளே நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும், நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ அந்த மலையில் வரும்போது நமக்கு எவ்வளோ ஆனந்தம், எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் இங்கே வாங்க, இந்த குருந்தமலைக்கு வந்து இந்த குழந்தை வேலாயுத சாமியை கூட விளையாடுங்க. விளையாண்டு அவருடைய அருள் பெற்றுட்டு நீங்கள் எல்லா நலனும் பெற்று வாழணும்னு நான் உங்களை கேட்குறேன். இப்போ இந்த குருந்தமலைக்கு வந்தது எல்லாருடைய நலனுக்காகவும் வந்து வேண்டிக்கிறேன். என் பேத்திக்கு பிறந்த நாள் அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்தேன். எல்லோரும் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. வாங்க, ரொம்ப ரொம்ப மரியாதையாக அர்ச்சகர்கள்லாம் ரொம்ப மரியாதையாக நடக்கிறாங்க. எல்லாமே இந்த கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் நான் வாயில் சொன்னால் பத்தாது. அவ்வளோ பாருங்கள், சுத்தீர மலை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ எழில். இப்போ இதை நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்கள் பாருங்கள், அப்படியே மேகக்கூட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மலையிலேருந்து பார்க்கும்போது கீழேயே மேகங்கள், வானத்தில் தானே மேகம் பார்க்குறோம், மேகத்தை பூமியிலே நீங்கள் அந்த பனி படர்ந்த மேகத்தை பார்க்கலாம். அவ்வளோ எழில் சூழ்ந்த ஒரு இந்த குருந்த மலையோடைய அழகு சுத்தீர எடுத்திருக்கேன். இப்போ மணி 6:30 மணி பாருங்கள், எல்லா பக்கம் லைட்டு போட்டாங்க. அப்போ கூட பகல் மாரி தான் இருக்குது. 6:30 7 மணி ஆக போகுது. இப்போ கூட பாருங்கள் லைட்லாம் போட்டாங்க பாருங்கள், எல்லாம் பகல் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஒரு எழில் மிகுந்த ஒரு ஸ்தலம் இது குருந்தமலை. கந்தர் அலங்காரத்தில் அந்த மலையுடைய இந்த குருந்தமலையை வந்து ஸ்தலம் வந்து பாடலில் இடம் பெற்றிருக்கு கந்தர் அலங்காரத்தில். அதனால் இங்கே வாங்க. அகஸ்தியர் வந்து இங்கே பாடம் கற்றுக்கொண்ட.
இடம். எல்லா தெய்வங்களும் இந்த மலையில் இருக்குது. கிட்டத்தட்ட 800 பழமையான ஸ்தலம். முருகனே வந்து இங்கே விளையாடி இருக்காருன்னா பாருங்கள், வணிகர்களோட முருகனே வந்து விளையாடி இருக்கார். இப்போ பாருங்கள், இன்னும் திருப்பணியெல்லாம் இன்னும் நிறையா நடக்க இருக்குது. நான் இப்போ காட்டியிருக்கேங்க இல்லையா, அவங்க அதுக்கு வந்து நீங்கள் திருப்பணிக்கு தேவையானதை அந்த நான் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி காமிச்சேன் பாருங்கள், இந்த கூகுள் பிளேவில் இந்த கோயிலுக்கே போயிடும். அதெல்லாம் நீங்கள் கோயிலுக்கு தேவையான காணிக்கை இதெல்லாம் பண்ணுங்கள். அந்த கோயில் மென்மேலும் இந்த கோயில் வந்து இன்னமும் ராஜ கம்பீரமாக வளரணும்னு நான் மக்கள் நீங்கள் எல்லோரும் வந்து வரணும். வந்து அந்த முருகனுடைய அருளை பெறணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். என்னை பொறுத்தவரையிலையும் உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் வாங்க. உலக மக்களுக்காக குருந்தமலை முருகன் அருள் புரிகிறாரு. எல்லோரும் ஒரு தடவை வாங்க. வந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி கிடைக்கும். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. என் மனசே ரொம்ப ரொம்ப சுமையாக இருந்த மனசு வந்து ரொம்ப லேசாக ஆயிடுச்சு. அப்படி ஒரு எனக்கு என்ன சொல்கிறது, அது சொல்ல வார்த்தை இல்லை. அந்த முருகனை வந்து என்னால் இந்த வள்ளி.